தமிழ் அருவியில் தினமும் ஒரு அதிகாரத்துடன் சந்திக்கப் போவது நான் உங்கள் சிட்டு.
அக்கா, நீ பாத்தியா என்ன மறந்துட்ட?
ஹே ஹனி, உன்னை போய் நான் மறப்பேனா? நீ என்னோட செல்ல Honey Bee இல்ல? வா வா, நாம சேர்ந்து எல்லாருக்கும் திருக்குறள் சொல்வோமா?
ஐ, திருக்குறளா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே. நீங்க சொல்லுங்கக்கா, நான் கேக்குறேன்.
சரி, நம்ம திருக்குறள் சொல்லலாம்.
இருங்க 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 இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க திருக்குறள் கேட்போம்.
குறள் எண் 271. வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும்.
பொருள்: ஒழுக்க சீலரைப் போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரைப் பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வெளி எனப்படும் பஞ்சபூதங்களும் தமக்குள் சிரித்துக் கொள்ளும்.
குறள் எண் 272. வானுயிர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சத் தானறி குற்றப்படின்.
பொருள்: தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதைச் செய்பவர் துறவு கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை.
குறள் எண் 273. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று.
பொருள்: மனத்தை அடக்க முடியாதவர் துறவு கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலைப் போர்த்திக் கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகவும்.
குறள் எண் 274. தவமறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்தற்று.
பொருள்: புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்துப் பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை.
குறள் எண் 275. பற்றேற்றம் என்பர் படிற்றொழுக்கம் எற்றெற்றர் என்றதம் பலவும் தரும்.
பொருள்: எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்குத் தாமே வருந்த வேண்டிய துன்பம் பற்றுகளை விட்டுவிட்டதாக பொய் கூறி உலகை ஏமாற்றுவோர்க்கு வந்து சேரும்.
குறள் எண் 276. நெஞ்சின் துறவர் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்காணாரில்.
பொருள்: உண்மையிலேயே மனதாரப் பற்றுகளை துறக்காமல் துறந்தவரைப் போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாருமில்லை.
குறள் எண் 277. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியாருடைத்து.
பொருள்: வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டு.
குறள் எண் 278. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைத்தொழுகு மாந்தர் பலர்.
பொருள்: நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்துக் கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர்.
குறள் எண் 279. கணைக்கோடியது யாழ்கோடு செவ்விதாங்கனை வினைப்படு பாலார் கொளல்.
பொருள்: நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும், வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும்.
குறள் எண் 280. மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்து தொழித்து விடின்.
பொருள்: உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்துக் கொண்டோ சடாமுடி வளர்த்துக் கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக் கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையே ஆகும்.
நன்றி. நாளை அடுத்த அதிகாரத்துடன் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிட்டு
மற்றும் ஹனி. அக்கா நன்றி குறள் சொல்லி கொடுத்ததுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திப்போம்.